Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி என்ற தொடரின் முப்பத்தி ஆறாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மரகத நாயகி வதனியிடம் பேசிக் கொண்டிருக்கவும் மகிழன் ரணியன் இருவரும் வெளியே வந்து விட்டனர். சும்மாவே காந்த குரல், கட்டை குரலில் தான் பேசுவார். வீடு முழுவதும் அதிரும் அவர் பேசினார். இப்போது கேட்கவே வேண்டாம். எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்க? கோபமான குரலில் ரணியன் கேட்கவும் மரகத நாயகியின் குரல் அப்படியே உள்ளடங்கியது. வாங்க மருமகனே, நீங்க செஞ்சது உங்களுக்கே நியாயமா இருக்கா என்று கேட்க, நான் என்ன செய்தேன் என்றான் குழப்பமாக. எல்லாம் சொல்லாம கொல்லாம கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்களே என்று மரகத நாயகி ஆதங்கத்துடன் கேட்க, ரணியன் தன் நெற்றியை கீறியபடி, நடந்துடுச்சு, இப்ப என்ன செய்ய சொல்றீங்க? மறுபடியும் வேணும்னா உங்களுக்காக கல்யாணம் பண்ணிக்கவா என்று கிண்டலாக கேட்க, அருவி அவனை தீ என முறைத்தாள். என்ன என்று புருவம் உயர்த்தியவன் மரகத நாயகியிடம் திரும்பி, சிச்சுவேஷன் அப்படி, வேற ஏதாவது கேட்கணுமா என்றான் அதட்டல் குரலில். அவன் என்று பணிந்து பேசினான். அதுதான் சுட்டு போட்டாலும் வராதே. மரகதம் அதான் சொல்றாரே சூழ்நிலைன்னு, பெரிய மனுஷியா ஆசீர்வாதம் பண்ணாம என்று அழுத்து கொண்ட சுசீந்திரன், அம்மாடி பிரகா, நீ போய் விபூதியை எடுத்துட்டு வா, பிள்ளைகளை கையோட ஆசீர்வாதம் பண்ணணும் என்றார். மரகத நாயகியின் பார்வையோ இயல் அருவியிடம் யோசனையாக படிந்திருந்தது. மனதில் ஜோதிடரின் வார்த்தைகள் ஒலித்து கொண்டிருந்தது. ரணியனுக்கு இரண்டாம் திருமணம்தான் சரிவரும், ஸ்வீகாவும் இரண்டாம் தாரமாக போனால் நன்றாக இருப்பாள் என்று சொல்லியிருக்க, இப்போது ரணியன் அவசர திருமணம் முடித்ததும் ஒரு வகையில் நல்லதுதான் என்று நினைத்தார். ஆனால் இயலருவியை இங்கிருந்து எப்படி வெளியேற்றுவது என்ற யோசனை வந்து குடிகொண்டது. அவர் அறியாதது ரணியனுக்கு இயலருவியோடு நடந்த திருமணம் இரண்டாவது என்று. அவன்தான் ராஜியின் கழுத்தில் தாலி கட்டி மனைவியாய் ஏற்று இறுதிச் சடங்கு செய்து விட்டானே. அப்போது இது இரண்டாவது திருமணம் தானே. என்ன அத்த பார்த்துட்டே இருக்கீங்க? டாக்டர் அவ்வளவு அழகா இருக்காங்களா என்ன என்று ரணியன் குரலில் சுயம் வந்தவர், அதென்ன மருமகனே, டாக்டர் அவங்க இவங்கன்னு வெளியால சொல்ற மாதிரி சொல்றீங்க, உங்க பொண்டாட்டி தானே என்று சொல்ல இயலருவிக்கு மனம் திடுக்கிட்டது. என்ன உடனே மனசு மாறிட்டாங்க இவங்க, இப்படி இல்லையே என்று குழப்பம் மேலிட பார்த்தவன், ஏன் என் பொண்டாட்டிய மரியாதையா பேசக்கூடாதா என்ன, அதுவும் டாக்டர் பொண்டாட்டி வேற என்றான் கிண்டலாக. இப்படி பொண்டாட்டி போண்டாட்டின்னு சொல்லி சொல்லியே பீதியை கிளப்புறாரே, அடைக்கலம் கேட்டு வந்தது தப்போ என்று எண்ணிக்கொண்டாள் இயலருவி. அதில்லைங்க மருமகனே எனும்போது இடையிட்ட மகிழன், அவன் பொண்டாட்டி அவன் எப்படியோ கூப்பிடட்டும், நமக்கு என்ன, இப்ப அதுவா முக்கியம் என்றான் அமர்த்தலாக. சரிப்பா, நீ சொன்னா சரிதான் என்றிட வதனி சும்மா இராமல், பொண்டாட்டின்னு சொல்லவும் தான் ஞாபகம் வருது பெரியம்மா, அவர்களுக்கு சடங்குக்கு ஏற்பாடு செய்யணும் என்றாள் வேகமாக. நாசமா போச்சு என்று முணுமுணுத்த ரணியன் அப்படியே திரும்பி மகிழனை முறைக்க, இதுவும் நல்ல ஐடியாதான் என்று நினைத்தவன் பாவமாக பார்த்து வைத்தான் ரணியனை. உன் டிராமா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? ஒழுங்கா இதை செய்ய விடாம பிரகியை தடுத்து நிறுத்துற என்றான் மகிழனுக்கு மட்டும் கேட்கும் குரலில். அதை செய்ய எனக்கு என்ன மண்ட கோளாரா பிடிச்சிருக்கு என்று மனதினுள் கவுண்டர் கொடுத்த மகிழன், முடிஞ்சா அவளை நீயே சமாளிடா, உன் விஷயம்னு வந்துட்டா எனக்கு அங்க அதிகாரமே இல்லை என்றான் பரிதாபமாக. நடிக்காதடா, உன் நடிப்ப உலக வேணும்னா நம்பு, நான் நம்ப மாட்டேன் என்றான் பதிலுக்கு. நல்லதுக்கு காலமே இல்லப்பா என்று அசட்டையாக திரும்ப இயலருவி ரணியனை விழிகள் தெரித்து விடும் அளவுக்கு பார்த்து கொண்டிருந்தாள். இவ வேற பார்த்தே காட்டி கொடுத்துருவா போல, இது மருத்துவர் இல்ல மட சாம்பிராணி என்று நினைத்தபடி அவளை முறைக்க அவளோ விழிகளை அங்குமிங்கும் உருட்டி காட்டினாள். என்ன சொல்ல வரா, ஒரு கருமமும் விளங்கல என்று எண்ணியபடி என்ன இயல் என்று கேட்டுவிட்டான் சத்தமாக. அடப்பாவி, இப்ப நான் என்னத்த சொல்ல என்று முனக, எதையாவது சொல்லுமா, எல்லாரும் உன்னைத்தான் பாக்குறாங்க. அவள் அருகில் நின்ற மகிழன் எடுத்து கொடுக்க, அது வந்து உங்களுக்கு மண்டவலி, ச தலை சுத்தல், ஐயோ என கடுப்பானவள், ஹெடேக்னு சொன்னீங்களே, வாங்க டேப்லெட் தர, முடிஞ்சா ஒரு டிடி போட்டுக்கோங்க என்றாள் வலிய சிரித்தபடி. தலைவலியா எனக்கா? ஆமா ஆமாமா என்றாள் பல்லை கடித்து கொண்டு. ம் ஆமா ஆமா தலை தலைவலிதான் என்றான் சமாளிப்பாக. ஓ தலைவலி என்று இழுத்த வதனி, ரணிக்கு தலைவலியேதான், நீங்க போங்க ரணி, அதான் டாக்டர் ஊசி போடுவாங்களே என்று இழுத்து கிண்டலாய் சொல்ல மகிழனோ இவ ஒருத்தி நிலைமை புரியாம என்று முனக, ஏம்மா மாத்திரையை இங்கேயே தர வேண்டியதுதானே, அதுக்கு ரூமுக்கு போகணுமா என மரகத நாயகி கேட்க, நீ எல்லாம் ரெண்டு புள்ள பெத்து என்னத்த என்று அழுத்து கொண்ட சுசீந்திரன், நீங்க போங்க தம்பி என அனுப்பி வைத்தார். ஏன் எனக்கென்ன என்றவர், ஸ்வீட்டி வா, மருமகனுக்கு தலைவலிக்குதான், நீ மரமாட்ட நிக்கிற என்று இழுக்க அவளோ கடுப்பாக, அவருக்கு தலைவலினா நான் என்ன செய்யணும், ஆர்த்தியா எடுக்கணும் என்றார்.
இவ ஒருத்தி, வா ஆவி பிடிச்சா தலைவலி விற்றும், அப்புறம் சூடா காஃபி தருவோம், நீயே போட்டு நீயே உன் கையால குடு என்றாள் சமையலறைக்கு அவளை இழுத்து சென்றபடி. நான் என்னத்துக்கு போடணும், லூசு மாதிரி உளராதம்மா என்றாள் எரிச்சலாக. நீ தாண்டி போடணும், உனக்கு சொன்னா புரியாது என்று பால் பாத்திரத்தை அடுப்பில் வைக்க, அதுதான் கேட்கிற, நான் ஏன் போடணும் என்றாள் அழுத்தமாக. ஏன்னா நாளைக்கு அவர் பொண்டாட்டி ஆகிட்டா நீ தானே செய்யணும் என்றதும் ஒற்றை புருவம் உயர்த்தி அவரை பார்த்தவர், உன் பிளான் என்ன என்றாள். என் பிளானா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே என்று சமாளிக்க, மா நீ யாரு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும், உன் கேடித்தனத்தை கூட இருந்து பார்த்துருக்க, இந்த சீரியல் அத்தைங்க மாதிரி ஏதாவது தில்லாலங்கடி வேலை பண்ணுன அப்புறம் அம்மானு கூட பார்க்க மாட்டேன், நேரா அண்டார்டிகாவுக்கு பார்சல் பண்ணிடுவேன், புரிஞ்சுதா என்று எச்சரித்தாள். ஏய் நான் ஏன் அப்படி செய்ய போறேன், அதெல்லாம் இல்லையே என்னை சமாளிக்க. சமாளிக்காத நீ என்றவர், நானே அந்த பொண்ணு பாவம் எப்படி மாட்டுச்சோன்னு நினைச்சிட்டு இருக்க, இதுல நீ என்ன மாட்டி விட பாக்குற, இப்படியே யோசிச்ச அப்புறம் பழையபடி சிங்கப்பூர் மலேசியா தான், எவனாவது நல்ல சீனாக்காரனா பார்த்து கல்யாணம் பண்ணி பாம்பு கறி சமைக்க வச்சிடுவேன், ஜாக்கிரதை என்றபடி போய்விட்டாள் ஸ்வீகா. இயலருவி பதற்றத்துடன் நின்றவள், சார் இதெல்லாம் என்று இழுத்தா. இப்ப என்ன பேசத்தானே செஞ்சாங்க, அதுக்குள்ள நீ ஏன் இவ்வளோ பயப்படுற என்றான். இல்லை அதெல்லாம் சரி வராது, எனக்கு பயமா இருக்கு, நீங்க எனக்கு டிக்கெட் போடுங்க, நான் இன்னைக்கே ஹைதராபாத் போறேன் ப்ளீஸ் என்றாள் கெஞ்சுதலாக. இன்னைக்கேனா? செத்து போன எங்க அப்பனும் உங்க அப்பனும் ஃப்ளைட்டா விட்டுருக்கானுங்க, சும்மா தொண தொணத்துக்கிட்டு மூச்சு விடக்கூடாது. நானே இந்த மரகதநாயகி என்ன பிளான் போட்டிருக்கோன்னு யோசிச்சுட்டு இருக்க, நீ வேற என்றான் கோபமாக. அவங்க என்னவோ பிளான் போடட்டும், அதுவா முக்கியம் என்றவள், ப்ளீஸ் சார் என்ன விட்டுடுங்க, நான் எங்கேயாவது போயிடுறேன் என்று இரு கைகளையும் கூப்பி கெஞ்ச, அவனோ கோபமாய் அவளை நெருங்க முற்பட அதற்குள் கதவு தட்டப்பட்டது. யாரா இருந்தாலும் வெளியே இருங்க, நான் வரேன் என்று ரணியன் குரல் மட்டும் கொடுக்க மரகத நாயகி அதற்குள் கதவு திறந்திருக்கவும் ஒரே தள்ளாக தள்ளிவிட கதவின் பக்கம் நின்று அருவி எதிரே நெருங்கியிருந்த ரணியன் மீது விழுந்து வைத்தாள். வேறு யாருமாக இருந்திருந்தால் தள்ளிய வேகத்தில் மல்லாந்து விழுந்திருப்பார்கள். ரணியனாகிற்றே, விழுவானா என்ன? இரும்பு தூண் போலவே நின்றவன் இயலருவியை தாங்கி பிடித்து அவளை ஓரமாக நிறுத்தினான். அத்த வரேன்னு சொன்னல, எதுக்கு கதவை தள்ளுறீங்க என்று காந்தியவன் கையில் இருந்த காஃபியை பார்த்துவிட்டு, இதை தரத்தான் வந்தீங்களா, கொண்டாங்க என்று வாங்கி கொண்டான். தலைவலி போயிடுச்சாப்பா? ஏம்மா ஊசி போட்டியா, நீ மாத்திரை தந்தியா என்று அதட்டலாய் கேட்கவும், ம் இப்ப வர போயிருந்தது இப்ப மறுபடியும் வந்துடுச்சு என்றாள் அவள் எரிச்சலாக. அது எப்படி போன தலைவலி திரும்ப வரும்? நீ ஊசி சரியா போட்டியா? என்ன டாக்டரோ போ என்றார் அதற்கும். ம் மாட்டு டாக்டர், எருமை மாட்டுக்கு வைத்தியம் பார்க்கறது எப்படின்னு கத்துட்டு வர என்றாள் கோபம் குறையாமல். மாட்டு டாக்டரா நீ? நான் மனுஷ டாக்டர்னெல்லாம் நினைச்சேன், நீ பாட்டுக்கு கண்ட ஊசியை போட்டுடாதம்மா என்று சொல்ல, இந்த அம்மா வாயை தைக்க ஊசி வாங்கணும் போலவே என்று முணுமுணுத்தாள். அத்தை காஃபி ஆறிடுச்சு வேற தாங்க என்று அவரை அனுப்பி வைத்தான் ரணியன். அவனுக்கு இதெல்லாம் நன்றாக இருந்தது. பொழுது போனது இந்த பஞ்சாயத்தில். அப்புறம் மாட்டு டாக்டரே என்று அருவியிடம் திரும்ப, என்ன என்றாள் அதிர்ந்து. அவங்க தான் சொன்னாங்க, நான் இல்லை என்றான் இரு கைகளையும் தூக்கியபடி. எங்க அக்காவோட லவ்வர்னு உங்களை சும்மா விடுற என்றாள் மிரட்டலாக. தோடா இல்லைன்னா என்ன செய்வேன் என்றான் வேகமாக. ஆ இப்ப வந்துச்சே ஒரு டைனோசர் அம்மா, அதுகிட்ட நீங்க என்ன சும்மா காச்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு உண்மையை சொல்லிடுவேன் என்றதும் வயிறை பிடித்து கொண்டு சிரித்தவன், முதல்ல அதை செய், நான் நிம்மதியா கிளம்பிடுவேன் என்றான். என்ன என்றவள், அவங்களுக்கு பயப்பட மாட்டீங்களா? அப்ப வதனிகா கிட்ட சொல்றேன் என்றாள் அடுத்ததாக. என்ன சொல்ல போறீங்க என்கிட்ட என்று கேட்டபடி பிரகாவர இயலருவி திகைத்து போய் நின்று விட்டாள்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.